வணக்கம் நண்பர்களே, நம்ம unknown history facts series in part ஒன்றுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ பார்ட் இரண்டுல இன்னும் சுவாரஸ்யமான ஐந்து வரலாற்று ரகசியங்களை பார்க்க போறோம். Let's begin. முதலாம் போம்பெய் நகரம். இத்தாலியில் இருந்த போம்பெய் நகரம் கிமு எழுபத்தொன்பதில் மவுண்ட் வெசூவியஸ் என்ற எரிமலை வெடிப்பால் முழுவதுமாக அழிந்தது. அங்கிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள், வீடுகள், சந்தைகள் எல்லாம் லாவா மற்றும் சாம்பலால் புதைந்துவிட்டன. நூற்றாண்டுகளுக்குப் பிறகு நடந்த அகழ்வாராய்ச்சியில் அந்த கால வாழ்க்கை முறையை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். இரண்டு. அஜந்தா குகைகள். இந்தியாவின் பெருமை அஜந்தா குகைகள் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டவை. இங்கு உள்ள ஓவியங்கள் மின்சாரம் இல்லாமல் இயற்கை ஒளியை பயன்படுத்தி வரையப்பட்டன. அந்த ஓவியங்களின் நுணுக்கமும் நிறங்களும் இன்று கூட வியப்பைத் தருகின்றன. மூன்றாவது MohenjoDaro மர்மம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய நகரமான MohenjoDaro திடீரென அழிந்தது. அங்கு கண்டெடுக்கப்பட்ட எலும்புகளில் ரேடியேஷன் இருப்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். அந்த ரேடியேஷன் எப்படி கிடைத்தது என்பது இன்னும் புதிர். நான்காவது எகிப்து பிரமிட்கள். உலக அதிசயங்களில் ஒன்றான பிரமிட்கள் ஆஃப் கிசா இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் கற்கள் கொண்டு கட்டப்பட்டன. அந்த காலத்தில் எந்த மாடர்ன் மெஷின்ஸ் இல்லாமல் நூற்று நாற்பத்தாறு மீட்டர் உயரமுள்ள பிரமிட் எப்படி கட்டப்பட்டது என்பதுதான் விஞ்ஞானிகளுக்கும் இன்னும் புரியாத ரகசியம். ஐந்தாவது VoynichManuscript. பதினைந்தாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட VoynichManuscript உலகின் மிகப்பெரிய புதிரான புத்தகமாக கருதப்படுகிறது. அதில் யாராலும் செய்ய முடியாத எழுத்துக்களும் மர்மமான படங்களும் நிரம்பியுள்ளன. இது என்ன சொல்லுகிறது என்பதை இன்று வரை யாரும் கண்டுபிடிக்கவில்லை. இதோ நண்பர்களே, இன்னும் ஐந்து தெரியாத வரலாற்று தகவல்கள். இந்த சீரீஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் இன்னும் அதிகமான சுவாரஸ்யமான வரலாறு, சயின்ஸ், டெக்னாலஜி தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks a lot for your support. See you in the next video.